மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுந்துள்ளது. அடுத்த காலகட்டத்தில் உள்ள சூழ்நிலைகளை ஆராய்ந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நரேந்திர மோடியை RSS மாற்றுமா என்பதே முக்கிய கேள்வியாகும். நீங்கள் படித்திருக்கிறீர்களா என்று தெரியவில்லை, ராய்டர்ஸில் வந்த ஒரு ஆர்டிக்கிள் இதனோடு தொடர்புடையதாகும். வெல் ரிசர்ச்டு ஆன ஒரு ஆர்டிக்கிள் ஆகும் அது. அதில் கூறப்பட்டிருப்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் பாதியோடு நரேந்திர மோடி இந்திய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய சாத்தியமுண்டு என்பதாகும். அந்த ஆர்டிக்கல் வந்து நாலோ ஐந்தோ நாட்களுக்கு பிறகு இந்தியாவின் ஹோம் மினிஸ்டர் ஒரு அறிக்கை வழங்குகிறார். அடுத்த தேர்தலிலும் மோடியே இந்தியாவை நடத்துவார், அப்போதும் மோடியே பிரதமர் ஆவார் என்பதே அந்த அறிக்கை. இது ஒரு ஃப்ரீ கவுண்டராகவே பலரும் பார்க்கின்றனர். இனி கடந்த ஒரு வாரமோ இரண்டு வாரமோ நடந்த நிகழ்வு வளர்ச்சிகளை பார்ப்போம். மிக முக்கியமானது பிஜேபியின் நேஷனல் ஒர்க்கிங் பிரசிடென்ட் நியமனமாகும். பீகாரில் இருந்த RSS உடன் தொடர்பில்லாத ஒருவரை அந்த பதவிக்கு கொண்டு வந்துள்ளனர். புரிந்து கொள்ள வேண்டியது, கடந்த ஒன்பது மாதமாக பிஜேபிக்கு ஒரு பிரசிடென்ட் கூட இல்லாமல் இருந்தது. இந்த நியமனம்தான் RSS உள்ளே பெரிய அமைதியின்மையை உருவாக்கியது. RSS பரிந்துரைத்த மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்தவரை விட்டுவிட்டு பீகாரில் இருந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஒருவரை கொண்டு வந்ததுதான் RSSஐ இவ்வளவு அஜிடேட்டட் ஆக்கியது. இரண்டாவது காரியம், மோடி அரசாங்கத்தையும் பிஜேபியையும் விமர்சிப்பது அர்னப் கோஸ்வாமி மட்டுமல்ல, கடுமையான RSS ஆதரவு சேனலான சுதர்சன் டிவியும் மோடியையும் யோகியையும் எதிர்த்து கொண்டு பேசுகிறது. குறிப்பாக மைனிங் விஷயங்களை உயர்த்தி காட்டியே இந்த தாக்குதல். ஆரவல்லி பிராந்தியத்தில் உள்ள சுரங்கத் தொழில் தொடர்பாக இந்தியாவின் மிகப்பெரிய பில்லியனர் குழுவான அதானி குழுவே முக்கியமாக விவாதிக்கப்படுகிறது. அதானியும் மோடியும் இடையே உள்ள தொடர்பே இதன் மூலம் கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. இனி ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்திற்கு வரலாம். இதில் மூன்று வேர்ஷன்கள் உள்ளன. Indian version, Pakistan version, American version. அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தின் மூலம் சண்டை நிறுத்தம் ஏற்பட்டது என்ற வாதம் இந்தியா ஒப்புக்கொள்ளவில்லை. இந்தியா கூறுவது இந்தியாவும் பாகிஸ்தானும் நேரடியாக பேசியே சண்டை நிறுத்தம் உருவானது என்பதாகும். இந்தியா பாகிஸ்தான் விவாதங்களுக்கு மூன்றாம் அவர் எந்த நாடும் இடையீட்டாளராக இல்லை என்பதே இந்தியாவின் கூற்று. ஆனால் அடுத்த காலகட்டத்தில் அரசாங்கத்துடன் தொடர்புள்ள வட்டாரங்களிலிருந்து அமெரிக்கன் வேர்ஷனை ஆதரிக்கும் குறிப்புகள் எழுந்தன. அமெரிக்கன் வேர்ஷன் கூறுவது ட்ரம்ப் தான் சண்டை நிறுத்தம் சாத்தியமாக்கியது என்பதாகும். ஐந்தோ ஆறோ நாட்களுக்கு முன்பு ரிக்கி கில் என்ற இந்தியன் ஒரிஜின் ஆகிய நபருக்கு அமெரிக்க வெளியுறவுச் செயலர் மார்கோ ரூபியோ விருது வழங்குகிறார். இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்தம் அவரின் கடின முயற்சியின் விளைவாகும் என்பதே அவர் தரும் வாதம். ரிக்கி கில் நிலையாக இந்தியாவுடன் இன்டராக்ட் செய்யும் ஒருவர் ஆவார். இந்தியன் அமெரிக்கன் வணிகத் தொடர்புகளில் ட்ரம்பிற்காக பணியாற்றும் நபரும் ஆவார். அப்போது ரிக்கி கில்லின் அமெரிக்கன் வேர்ஷன் சரியானதா எனும் கேள்வி எழுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடந்து இவ்வளவு மாதங்கள் ஆன போதும் அதன் உண்மையான வேர்ஷன் என்னவென்று இந்திய அரசாங்கம் இதுவரை திறந்து கூறவில்லை.
ட்ரம்ப் தலையிட்டாரா இல்லையா, எப்படி யுத்தம் முடிவுக்கு வந்தது என்று தொடர்பாக பல சந்தேகங்கள் இருக்கின்றன. சீஸ்ஃபயர் அறிவித்தது இந்தியாவோ பாகிஸ்தானோ அல்ல, அமெரிக்கன் பிரசிடென்ட் தான். ஆனால் இந்தியா இந்த விஷயத்தில் முழு அமைதியாக இருக்கிறது. இனி RSS உடன் தொடர்புள்ள புத்திஜீவிகளுக்கு வரலாம். ஆனந்த் ரங்கநாதன் என்ற தமிழ்நாடு சுதேசி RSS ஐடியாலஜிஸ்ட் என்று அறியப்படும் நபர் கடந்த இரண்டோ மூன்றோ வாரங்களாக பல மேடைகளிலும் மோடி அரசாங்கத்திற்கு எதிராக வலுவான தாக்குதல் நடத்தி வருகிறார். பங்களாதேஷில் உள்ள இந்துக்களின் விஷயம், எல்லை வேலி அமைத்தல் தொடங்கிய விஷயங்களில் மோடி அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது என்பதே குற்றச்சாட்டு. கடந்த பதினோரு ஆண்டுகளில் அரசாங்கம் ஒன்றும் செய்யவில்லை என்பதே அவரின் விமர்சனம். கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்களும் இதே பின்னணியில் பார்க்க வேண்டும். கிறிஸ்துமஸ் காலத்தில் பல்வேறு மாநிலங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டன. சத்தீஸ்கரில் உள்ள ராய்ப்பூரில் மாக்னட் மால் தாக்குதல் நடந்தது. முதல் நாள் ஜாமீன் கிடைக்கவில்லை. ஏழு பேரை கைது செய்தனர். அடுத்த நாள் சீனியர் வழக்கறிஞர்கள் வந்து ஜாமீன் பெற்றனர். இவர்கள் RSS உடன் தொடர்புள்ளவர்கள் என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. பேக்கப் இல்லாமல் இத்தகைய காரியங்கள் நடக்காது என்பதே மதிப்பீடு. இவையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது RSSும் மோடியும் இடையே உள்ள தொடர்பு அவ்வளவு நல்லதல்ல என்பதே முடிவு. RSS மோடியை மாற்ற விரும்புகிறதா என்ற கேள்வி இங்கு எழுகிறது. RSSஇன் கட்டுப்பாட்டில் நிற்காமல் அதைவிட பெரிய தலைவராக மோடி முயற்சிப்பதாகவே மதிப்பீடு. RSS தலைவர் மோகன் பாகவத் இந்தியா இந்து ராஷ்டிரமாக வேண்டியதில்லை என்று கூறியுள்ளார். மோடி அப்படி திறந்து கூறியதாக கேள்விப்பட்டதில்லை. RSSஇன் உயர் தலைமை O B C பின்தங்கிய வகுப்பினரை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டும் நிலவுகிறது. சுப்பிரமணிய சுவாமி போன்ற RSS தொடர்புள்ள தலைவர்கள் கூட மோடிக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை எழுப்பி வருகின்றனர். அமெரிக்காவில் RSSக்கு பெரிய பிரசன்ஸ் உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்த நபரே சுப்பிரமணிய சுவாமி. American deep state, R S S, Republican party ஆகியவற்றிற்கு இடையிலான தொடர்புகள் குறித்தும் சந்தேகங்கள் எழுந்துள்ளன. RSSக்கு ட்ரம்புடன் தொலைவு வைக்க ஆர்வமில்லை. அவர்களின் அஜெண்டா ரைட் விங் அஜெண்டா தானே. அதனால்தான் ரைடர்ஸ் போன்ற ஊடகங்களில் இத்தகைய கட்டுரைகள் தோன்றுவதாகவும் மதிப்பீடு செய்யப்படுகிறது. இவையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது RSS தானே மோடியை மாற்ற திட்டங்கள் தயாரிக்கிறது என்ற வாதம் எழுகிறது. அர்னப் கோஸ்வாமியையும் சுதர்சன் சேனலையும் போல RSS இன்டலெக்சுவல்களும் சோசியல் மீடியாவில் மோடிக்கு எதிராக வலுவாக வெளிவருவதற்கான அடிப்படை இதுதான் என்று மதிப்பீடு செய்யப்படுகிறது.